விதை நேர்த்தி. இந்த விதை நேர்த்திங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. இந்த டெல்டாவை பொறுத்தளவில் தயவு செய்து இங்கே இருக்க விதைகளோட தரம் சரியில்லை. நான் வந்து அது தனியார்ட்டையும் சொல்கிறேன், தனியாரையோடையும் சேர்த்து சொல்கிறேன். எப்படி அவங்க வந்து மிஷினில் வரும்போது கலக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வழியில் கலக்குது. நம்ம விதை விற்பனை பண்ணுறவங்க தனியாக அதை பொறுக்கி எடுத்து நம்ம விவசாயிகள்கிட்ட கொடுத்தாதான் அது சிறப்பான பொருளாக வரும். அப்படி இல்லைன்னா கலந்துக்கிட்டே தான் வரும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, அப்படி எப்படி வரக்கூடிய விதை நெல்லாக இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக அந்த ட்ரைகோடர்மா விரிடி அல்லது சூடோமோனஸ் அதில் முக்கி எடுத்து தான் நீங்கள் நடணும். நீங்கள் எல்லாம் என்ன சொல்கிறீங்க தெரியுமா? முன்கூட்டியே இதை செஞ்சு வைங்க அப்படின்னு சொன்னால் அதை செஞ்சு வைக்காம, இப்போ உதாரணத்துக்கு இந்த மீட்டிங் இன்னைக்கு வந்துட்டீங்க, திங்கக்கிழமை உங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்கள்? நான் தான் சொல்கிறேன், திங்கக்கிழமை நீங்கள் என்ன வேலை செய்யணும்னு. போங்க, பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் போங்க, அங்கே வாங்கிட்டு வாங்க. அவங்கள்ட்ட இல்லையா தனியார் நம்பர் தரேன், இந்த மாவட்டத்தில் பக்கத்தில் இருக்க மாவட்டங்களில் எங்கெல்லாம் தர்றாங்கன்னு சொல்கிறேன், அங்கே போய் வாங்கிட்டு வாங்க. ஆனால் கையில் வைங்க. செஞ்சுட்டு ஐயோ சார் செய்யலை சார், என்னையே கன்வின்ஸ் பண்ணாதீங்க. நான் வந்து எங்கேயோ உட்காந்துருக்கிறவன், இல்லாமல் போகிறது உங்களுக்கு தான். நீங்கள் எனக்காகலாம் எதுவும் செய்ய வேண்டாம், சரிங்களா? முன்கூட்டியே கையில் வாங்கி வைங்க. அது வந்து அந்த நெல்லில் ஒட்டி இருக்கக்கூடிய பூஞ்சை தொற்றை எடுக்கிறது. அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நான் சொன்ன மாதிரி 3 காஞ்சிரும், 2 பச்சையாக நிற்கும். அப்புறம் இந்த 3 உளுந்துரும். இந்த 2 இருக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளையாகி கீழே உழுகும். உடனே உங்களுக்கு மனசு அலப்பாயும். போகிறவங்க சொல்லுவாங்க, அவரெல்லாம் வந்து 2 மூட்டை யூரியா போட்டார், நீ போட மாட்டியாப்பா அப்படின்பாங்க. உடனே நீங்கள் 2 போட்டுருவீங்க. இதான் ஆக்சுவலாக நடக்கும். நான் இதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு 200 கிராம் அளவுள்ள ட்ரைகோடர்மா விரிடி, 200 கிராம் அளவுள்ள சூடோமோனஸ், இதை வாங்கி கையில் வைங்க. இது என்னுடைய ரெண்டாவது செய்தி.